பயம் என்பது பல வகையான பயங்கள் இருக்கு இல்லையா? அதுக்கு காரணம் வந்து தேக உணர்வு தான். அது எந்த பயமாக இருக்கலாம். எனக்கு ஏதாவது ஆயிடுமோ, குடும்பத்துக்கு ஏதாவது ஆயிடுமோ, இல்லை மற்றவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ, உம் அப்படி நடந்தா என்ன ஆயிடுமோ, உம் இது இது எனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ. நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா பல வகையான பயங்கள் இருக்கு இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா பாபா சொல்றார், தேக உணர்வு. இப்ப எந்த அளவுக்கு இந்த டிராமாவையும் நாடகத்தையும் ஒவ்வொருத்தருடைய பாகத்தையும் கர்ம கணக்கையும் கர்ம செட்டில்மெண்ட்டையும் எந்த அளவுக்கு எல்லாத்தையும் விழிப்புணர்வுல வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன இருக்காது.
பாபா
இதெல்லாம் தானே பயம் உணர்வுல இருந்து வெளியெடுக்கக்கூடிய விஷயம் இல்லையா? அது எப்ப வருதுன்னா ஆத்ம உணர்வு இருக்கும் பொழுதுதான் இத்தனை விஷயங்களும் உங்களுக்குள்ள எமர்ஜ் ஆகும் இல்லையா? ஓகே, சப்போஸ் போறோம் அங்கே சக்சஸ் ஆகுது, சப்போஸ் போறோம் ஏதாவது தவறு விட்டுருக்கோம், ஏதாவது நடக்குது இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்றோம்? இந்த பயம் என்பது நமக்கு இருக்காது, நிதானம் இருக்கும். நிதானம் இருக்கும்போது நீங்க அடுத்ததை நீங்க தெளிவாக இந்த சூழ்நிலையுடைய புரிந்து கொண்டு, மனிதர்களை புரிந்து கொண்டு அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்க நிதானமா எடுத்து வைக்கணும். அதனாலதான் பாபா முழுக்க முழுக்க முதல் பாடத்தை ஆத்மா, நான் ஆத்மா அப்படின்னு என்ன பண்ண சொல்றாரு? பயிற்சி பண்ணு, பயிற்சி
ஆத்மாவுடன்
பண்ணு. உம்
பயமற்றவன் அப்படின்னு நாங்க வாரோம்.
அது ஒரு பயம்தான். குளிர் காலம், ஆஹ் அது பயமற்றதுக்காக வரல, அங்கங்கே சேவை இருக்குன்னு வரல.
சிஸ்டர்
எங்களுக்கு அந்த சீக்ரெட்லாம் தெரியும். சில நேரத்துல நானும் முன்னாடி இருக்கிற ஸ்கிரீனும் தான் தெரியுமா, எனக்கு அதான் துணை.
ஒவ்வொரு நேரம் சரி.
இங்க இங்க சொல்ற பயம் பிரதர்,
அது ஒவ்வொரு நாள் வச்சா வருதுங்களா, அது வர மாட்டேங்குது. நமக்கு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சா தெரிஞ்சாதான் பயம் இல்லாம இருக்கலாம்.
இங்க சொல்ற பயம் பாபா அஹ், பாபாண்ட நாலேஜ போய் சொல்றதுக்கு தானே சொல்றார்.
மன்மனா பவ
உம்
சத்தியம் என்று அந்த நம்பிக்கை எங்களுக்கு சத்தியமான நம்பிக்கை இது கேட்க சத்தியத்தை சொல்லிக்க பயம் இல்லாம சொல்றதுக்கு தான் சொல்றாரு இல்லையா?
சத்தியத்தை நினைவு நினைவு செய்ய மன்மனா பவ. அதுக்கு உங்க ஆழமாக
அதைத்தான் இங்க பாயிண்ட்.
சவுண்ட்
இல்ல
அந்த சவுண்ட் குறைச்சி வச்சிருக்கேன்.
மன்மனா பவ.
அவ சொல்றாருல, கீதையில தான் அது இருக்குது, மன்மனா பவ அப்படின்னு சொல்லி இல்லையா? இந்த மன்மனா பவனை எங்க போனாலும் அவருடைய நினைவு இருக்குது இல்லையா? ஸோ சில விஷயங்கள் நமக்கு வந்து வாழ்க்கையில நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்க எங்க போனாலும் அந்த விஷயங்கள் உங்களுக்கு அந்த காட்சியா வந்துகிட்டே இருக்கும். அவங்க கூட நடந்த விஷயம். அதுவும் நிறைய பிரச்சனை இல்லாதவங்க கூட விஷயம் கூட அதிகமா வரும். பிரச்சனை இருக்கிறவங்கள தான் எங்க போனோம் பிக்சரைஸ் அவங்க மனசுல வந்துட்டே இருக்கு. அந்த காட்சி என்பது என்ன ஆகும், நீங்களும் அவங்களும் இருக்கிற அந்த காட்சி நடந்துகிட்டே இருக்கும். இப்போ பாபா சொல்றாரு, அந்த மாதிரி உங்களுக்கு எங்க இருக்கணும், எங்க போனாலும் நீங்களும் பாபா, நீங்களும் பாபா, நீங்களும் பாபா. இதுதான் என்ன அது யாத்திரைன்றார். ஏதோ கொஞ்ச நேரத்துக்கு நினைவு பண்றதுன்னு வேற விஷயம். மன்மனா பவன மனதை என்னிடம் கொடுன்னு சொல்றாங்க. இப்ப மனசுதான் எல்லாத்துக்கும் விதை இல்லையா? ஏன் சொல்றாரு அப்படி? எந்த ஒரு செயலுக்கு விதை என்னது? எண்ணம் தான். அப்போ பாபா அந்த எண்ணத்தை தான் மாத்துறாரு. நம்ம பார்க்க போனோம் எண்ணம் தான் நம்ம சொல்றோம், எண்ணம் தான் உங்களுக்கு உணர்வா வருது, உணர்வு தான் உங்களுக்கு ஒரு மனிதன் மேல போகக்கூடிய பார்வை, செயல் மேல இருக்கக்கூடிய பார்வை இல்லையா? அது பாசிட்டிவா பாக்குறீங்களா நெகட்டிவா பாக்குறீங்க? இந்த பார்வை வந்து உங்களுக்கு என்ன ஆகுது, மாற்றத்தை கொண்டு வரும். பார்வை மாற்றம் வரும்போது செயல் மாறுது. செயல் மாறும்போது பாசிட்டிவா இருந்தா அது பாசிட்டிவான விளைவு கொடுக்குது, நெகட்டிவா இருந்தா நெகட்டிவான ஒரு விளைவு கொடுக்குது. அப்ப ஆதாரம் என்ன? அப்ப எண்ணத்துக்கு ஆதாரம் என்ன? எண்ணத்துக்கு எண்ணத்துக்கு ஆதாரம் இல்லையா? ஒண்ணு நம்ம சம்ஸ்காரம், பழைய சம்ஸ்காரம் என்பது ஒண்ணு இருக்கு இல்லையா? பழைய இன்ஃபர்மேஷன்ன்றது ஒண்ணு இருக்குது. இப்போ பழைய நமக்கு கிடைச்ச செய்திகள்லாம் என்ன சின்னதுல இருந்து நீ இந்த உடம்புன்னு தானே செய்திகள் கொடுத்து வச்சிருக்காங்க, ஒட்டி வச்சிருக்காங்க. இந்த பேரு, ஊரு, ஜாதி, மொழி எல்லாம் தானே வச்சிருக்காங்க. அப்ப இதெல்லாம் என்ன பண்ண வேண்டியிருக்கு? எடுத்துட்டு அந்த கோருக்கு போறது தானே. பொதுவா சொல்லுவாங்க, என்னப்பா நீங்க டெவலப்பே ஆகலை அப்படின்னு கேட்பாங்க. அப்ப இருக்கிற மாதிரியே இருக்கிறியான்ட்டு. பாபா என்ன பண்றாரு, நீ எப்படி இருந்தா அப்படியே இரு, இப்ப இருக்கல டெவலப் எல்லாம் பண்ணி வச்சிருக்கல அதெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்துரு. அப்போ நீ வரும்போது இங்க என்னவா வந்த? அந்த ஆத்மாவுக்கு மொழி இருந்துச்சா? அந்த மோ அந்த ஆத்மாவுக்கு ஆண் பெண் இருந்துச்சா? நீங்க நீங்கன்னு எதை ஐடென்டி பண்றீங்க?
பாருங்க, உங்களுக்கு மொழியே இல்லைன்னா எப்படி நீங்க வந்து நீங்க கம்யூனிகேட் பண்ணுவீங்க? அங்க என்ன இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது. அப்போ இதுதானே வருது. அப்ப ஆத்மாவுக்கு மொழி இருக்கான மொழி கிடையாது. அது எங்க போதோ அப்படி ஆயிடும், அவ்வளவுதான் இல்லையா? ஆத்மாக்கு என்ன கிடையாது, ஆண் பெண் எல்லாம் கிடையாது. எங்க போய் உள்ள போதோ அது ஆண் பெண். அப்புறம் அதுக்கு மேல உங்களுக்கு சொல்ல கொடுத்ததெல்லாம் நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க வச்சிருக்கீங்க. இப்ப பாபா அதெல்லாம் பண்றாரு இல்ல, நீ கடைசியில என்ன இருக்க அவ்வளவுதானே. அதனாலதான் ஆத்மா என்று உணர்ந்து பரமாத்மாவாக என்னை நினைவு செய் அப்படிங்கிற அந்த உணர்வு வரணும்ல. அதனால சும்மா வாயில ஆத்மா ஆத்மான்றதுனால அது நீங்க ரியலைஸ் பண்ணணும். ஆமா, இல்லை நான் யாரு? அதுக்கு அப்புறம் தான் எண்ணங்கள் வருது. மனசுக்குள்ள இந்த மாதிரி எனக்கு எண்ணங்கள் வருதுன்றது யார் சொல்றது? அதுதானே மனசை பார்க்குது. மனசுன்றது மேடை மாதிரி, மேடையில ஆடுறாங்க பாடுறாங்க. அந்த ஆடுற பாடல அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அது மாதிரி ஆடுறாங்க. அப்போ மனசுல வர எண்ணங்கள் அது பாட்டுக்கு ஆடுது. அதையும் ஏற்கனவே சொல்லி கொடுத்தது எது? நம்ம கேட்டது, பார்த்தது, படிச்சது, இதெல்லாம் வச்சுட்டு அது ஆடுது மனசுக்குள்ள. அது ஆடும். மேடை ஆடுமா? மேடை ஆடினா நல்லா இருக்கும். மேடை அப்படி ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அப்போ ஆத்துமா அசைவு. மேடையில காலம் நேரம் மனிதர்களுக்கு தந்தாப்புல மனசுல எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். இது உணர்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆமா நான் அந்த எண்ணமெல்லாம் கிடையாது, நான் யாரு? அதான் அதுதான் அதுவும் டிட்டாச்சா இருக்கிறன்றது. டிட்டாச் அப்சர்வர்ன்றது உங்க எண்ணத்தை அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த எண்ணம் உங்களுக்கு புரிந்த உணர்வே இருக்கு. ஒரு செகண்ட்ல அந்த அந்த இடத்துக்கு போகலாம். அப்படி அதுக்கு போகும்போது நீங்க உணர்வீங்க, எனக்கு மாத்திரம் கிடையாது, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய அந்த மூலம் அதான்.
அமைதி.
அந்த மூலமும் அமைதி. அமைதி. அதான் கடலுக்கு ஆழத்துக்கு போனா எல்லா முத்துக்களும் அவ்வளோ இருக்கும், சைலண்டா இருக்கும். மேலதான் அலைகள் வரும். அப்போ நீ ஆழத்துக்கு, இந்த அலைகள் என்பது என்ன, இங்க மேல நமக்குள்ள நடக்கக்கூடிய இந்த வரக்கூடியது. நீங்க அந்த ஆழ ஆத்மாவுடைய இந்த ஆழத்துக்கு போகும்போது என்னென்ன இருக்கும்? அது பயிற்சி பண்ண ஒரு செகண்ட்ல போகலாம். அதுக்கு நான் யாரு, இந்த புரிந்துணர்வு வந்துருச்சு இல்ல? புரிந்துணர்வு வந்த பிறகு நீங்க ரொம்ப ஆழமா ரிவலைஸ் பண்ணிட்டீங்க, அது ஒரு செகண்ட்ல உங்களை கொண்டு போகும். அது கொஞ்ச நாள் பயிற்சி பண்ண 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 என்ன ஆயிடும் நமக்கு அப்படி போகலாம். ஆனா அதை பத்தி ஆமா அப்படின்ற அந்த பாபா சொல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் அதுதான், வேற என்னவா இருக்க முடியும்? அந்த புரிந்த உணர்வு வருதுல்ல இல்லையே. அதான் பாபா விசார்சாகர் மத்தன் பண்ண சொல்றாரு. அதை புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, ஆஹ் இதுதான் நான் வந்து கரெக்ட், நான் கண்டுபிடிச்சது இதுதான். அங்க போனா பாருங்க, அப்படி உங்களுக்கு அப்படியே ஒரு செகண்ட்ல ஒரு சக்திசாலி அமைதி இருக்கு. அது வந்து நம்ம நமக்கே அறியாம நிறைய டைம்ல இந்த ஆத்ம உணர்வு நம்ம அனுபவம் பண்ணியிருப்போம். சில நேரத்துல நீங்க அப்படியே வீட்டுல இருக்கும்போது அப்படியே உங்களுக்கே தெரியாது, ஒரு பிளசண்டா அப்படியே, ஆனா அது உங்களுக்கு ஆத்மானே தெரியாது. ஆனா நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன ஆண் ஞானத்துல இல்லாதவங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது சோல் தானே இல்லை இல்லையா? அதனாலதான் பாபா அவ்வளவு என்ன பண்றாரு சொல்றாரு. என்னாலும் ஒரு பத்து நிமிஷமாவது உட்கார்ந்துடணும் இல்லையா? யோகா அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் எவ்வளவோ பிஸியா இருந்து ஏதாவது உடம்பு நல்லா சரியில்லை எங்காவது போயிட்டோம், ஒரு பத்து நிமிஷம் அப்படியே உட்கார்ந்தீங்கனாலே அந்த டென் மினிட்ஸ்ல நீங்க என்ன ஆயிடுவீங்க? இந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு உலக ரீதியில் இருக்கிறவங்க அந்த குழப்பத்திலேயே இருப்பாங்க பாருங்க. அடுத்தது அவங்களுக்கு என்ன அதுல இருந்து வெளியே வரணும்னு தெரியாது. அதனால அந்த சிந்தனைகளே இருப்பாங்க, அந்த பிரச்சனைகளையும் அந்த இதுலையும் இருந்துகிட்டே இருப்பாங்க. அது எப்போதும் மனசு என்ன ஆயிட்டே இருக்கும்.
நமக்கு பாபா டெக்னிக் வா, அப்படியே வா, வந்து உள்ள வந்துடு. அதுக்குதான் டிராஃபிக் கண்ட்ரோல் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு செகண்ட்ல என்ன பண்ண முடியும்? அதனாலதான் பாபா அஞ்சு ஃபார்மை பண்ண சொல்றாரு இல்லையா? இப்போ இந்த டிராஃபிக் கண்ட்ரோல்லாம் போடுறாங்க. அந்த அஞ்சு நிமிஷத்துல நீங்க டிராஃபிக் பண்ற பண்ணலாம், சுயதர்சன சக்கரத்தை சுத்தலாம், மதுபனுக்கு போயிட்டு வரலாம், மேல குளோபல் இருந்து உட்கார்ந்து எல்லாத்துக்கும் கொடுக்கமா முடியுமா முடியாதா? பண்ணலாம். சில நேரத்துல அப்படியே என்ன உட்கார சொல்றேன், எப்போ டிராஃபிக் கண்ட்ரோல் முடியும்? முடிய மாட்டேங்குது, வாயில சாப்பாடு வேற அப்படியே இருக்கு, இந்த டீயும் குடிக்க முடியல, ஆறி போயிரும் போல் இருக்கு.
மூன்று நிமிஷம் ஒரு நிமிஷம் வந்து இருக்கீங்களா?
இப்பெல்லாம் ஒரு ஒரு நிமிஷம் வச்சாங்க, ஏய் அசமாத செஞ்சாங்க. நான் சொன்னேன், மூணு நிமிஷம் வந்து சட்டியில போய் வச்சதெல்லாம் எரிஞ்சு போயிடுமே. மூணு நிமிஷம் நீங்க போட்டீங்கன்னா அங்க போட்டு விட்டதெல்லாம் அப்புறம் அவ்வளவுதான். நான் யோசனை பண்ணேன், இன்னைக்கு இவ்வளவு மூணு நிமிஷம் பண்ணிட்டாங்க. பட் அப்படி பண்ணும்போது உங்களுக்கு டைம் இருக்குன்னா உட்கார்ந்து நீங்க என்ன பண்ணலாம். ஏன் அது போர் அடிக்குதுன்னா, இது உட்காரணும்ட்டு உட்கார்றோம். இப்ப அந்த மூணு நிமிஷத்துல நான் நல்ல எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணா, நீங்க ஒன்னே நோட்ல உட்கார்ந்தா உங்களுக்கு மனசு கான்சென்ட்ரேட் ஆகாது. அப்படியே மதுபனுக்கு போய் அப்படியே ஒரு காட்சி பார்த்து அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே மேலே போய் பாபா கிட்ட இருந்து இந்த உலகத்துக்கு சக்தி கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி பல ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க, மூணு நிமிஷம் ஓடி போயிடும். இப்ப நமக்கு என்னன்னா கான்சியஸ், அங்க சோல் கான்சியஸும் இல்லை, இது எப்படா முடியும் அப்படின்னு இருக்குது இல்லையா?
எப்படா முடியும்?
ஒண்ணு வாயில வச்சா முழுங்கிருங்க, நல்லா முழுங்கி ஒரு அரை நிமிஷம் போனாலும் பரவாயில்ல, தண்ணியை குடிச்சிட்டு நல்லா உட்காந்து யோகா பண்ணுங்க. வச்சுக்கிட்டு அது ஒரு படாத பாடா இருக்கும் இல்லையா? அது ஒரு மாதிரி இருக்கும். அது கடிச்சது வேற நிறுத்தி, அது கொஞ்சம் டேஸ்டா வேற வச்சுக்கோங்க. வீட்டுல எல்லாம் நீங்க பண்றீங்களா என்னன்னு தெரியல, பண்ணணும். அப்பதான் என்ன ஆகும்,
இவ்வளவு நாளும் ஒரு கிறிஸ்துமஸ் வருது, பாட்டோட ஞாபகம் வந்து மறந்து போயிடும். அப்பதான் ஞாபகப்படுத்துறாங்க, அவங்க ஞாபகமே இல்லை என்ன பாட்டு. அதிகாலை வேளையில அப்பா நான் மறந்துட்டேன், அப்படி சொட்டு மாதிரி ஞாபகப்படுத்தி விட்டு ஒரு பெரிய அதிசயம் மாதிரி மூணு மணி நேரத்தை சொல்றேன்.
அமிர்த வேளையில உங்களுக்கு நிறைய விஷயங்கள் டச் ஆகும். நீங்க அனுபவம் பண்ணியிருப்பீங்க. நீங்க குவைட்டா உட்கார்ந்தீங்கன்னா சில நேரத்துல மறந்த விஷயங்கள் ஞாபகம் வரும், மறந்த விஷயங்கள் ஞாபகம் வரும், அனுபவம் எல்லாமே வரும். அந்த நேரம் ஈவன் வேர்ல்ட்லேயே கூட பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள் வந்து அந்த அதிகாலை நேரம்ன்றது தான் அந்த டிசிஷன். ஏன்னா அது ரொம்ப முக்கியம்.